என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
கூட்டிக் கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பதென்ற கோத்திரத்தின் முறையோ,
கூட்டிக் கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, ஓட்டமாய் சொல்ல வந்தீர் உமக்கென்ன அக்கறையோ, கை வரிசை செல்லாது
ஹலோ ஹலோ. கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பதெங்க கோத்திரத்தில் இல்லை.
வெட்டி சீவாட்டி உன்னை காட்டி மனம் முடிப்பேன். சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கேட்க முடியாது சுவாமி.
கேட்க முடியாதா?
அப்புறம் என்ன வேலை உங்களுக்கு?
என் வார்த்தையே கேட்க முடியாதா? அன்பில்லா கண்மை குட்டி, அறிவில்லா கருவி குட்டி, கோவப்பட்டுட்டேன்.
கொஞ்சம் ஆனா இப்படி போக மாட்டேன்,
புத்தியில்லா புத்தியை குட்டி, ஞானம் இப்படி வாச்சாத்த உண்மையில நான் கோபமா இருக்க மாதிரி ஆச்சு வெளியில தெரியும். ஆகையால் இதையெல்லாம் கூட்டிக் கொடுக்கும் என்னை பார்த்தா கூட்டிக் கொடுக்கும் அறிவில மட்ட திரும்பியை இன்று மாலை சூரிய சமணத்துக்குள்ளாக உனக்கும் என் மாப்பிள்ளை முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என் பெயர் நாரதன் அல்ல, பிரம்ம முடிசமல்ல, உத்தராட்ச மாலையம் அல்ல. சத்தியம் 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 சத்தியம். வருகிறேன்.
போயிட்டு வாங்க.
நாராயண்.
அவருக்கு கோவம் வர்றது கோவம் வர்றதுக்காக நீங்க வாச்சியலா? கொஞ்சம் கோவம் வந்துச்சு அவருக்கு. சிரிச்சுக்கிட்டே உங்களை திரும்பி பாக்குறாரு. முருகா ஞான பண்டிதா, உன்னையே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாருங்க, உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. எந்த வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெட்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து துடிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது.
சின்ன கோயில்கள் உனை உனை நலம் கேட்குதா, நெஞ்சில் பரவும் அலை அலை உனை ஈரமாக்குதா, மெல்ல நகரும் பகல் பகல் யுகம் ஆகுதா, மூச்சு விட்டதால் தலையணை அது தீயில் வேகுதா, நெஞ்சம் எதிலும் ஒட்டாமல் கண்ணி கனவும் வற்றாமல் நிதமும் நிதமும் உருகும் மனது ஏன் இந்த நிலைமை புரியவில்லை, இந்த பரவசம் உனக்குள்ளும் இருக்கிறதா? அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவே, உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. காலை வெயிலே பனி துளி இவள் அல்லவா, என்னை குடித்து இனி இனி உன் தாகம் தீர்க்கவா, நதிநீ துறையதில் இவள் அல்லவா, இருவருக்கும் இடைவெளி இனி இல்லை அல்லவா, நிலவில் வேகும் முன்னாலே வருவாய் என்ற முன்னாலே அழகும் உயிரும் உனக்கே சொந்த ஏராள ஆசை நெஞ்சில் உண்டு, அதை எழுதிட நாணங்கள் தடுக்கிறதே. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவே, உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுதில்.
ஹலோ. இங்கு சிறந்த முறையில் பாடலை பாடிய மதிமரியா உரிய அருமை பாசமிகு சின்னம்மா கம்மங்கடை சேர்ந்த ராஜாத்தி அவர்களுக்கு எனது சார்பாகவும் காரைக்குடியைச் சேர்ந்த எம் ஏ திலகவதி ராஜன் நடிகை அவர்கள் சார்பாகவும் எங்கள் இருவர் சார்பாகவும் இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் ராஜாத்தி சின்னம்மா அவர்களுக்கு நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்தப்படுது.
அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய எனக்கு முறையில் அத்தையா இருந்தாலும் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து பேரை சொல்லலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு மனசுல என்ன இருந்தாலும் பேர் சொன்னா தான் தெரியும் அப்படிங்கிறதுனால திரௌபதி அத்தை வந்து நான் சின்ன பிள்ளையா இருந்து நான் நாடகத்துக்கு வந்ததுல இருந்து பவுடர்லாம் தொட்டு வச்சு எங்கே போனாலும் என்னை கூட்டிட்டு போய் நாடகம்லாம் பழக்கி விட்டவங்க. ஒரு விதத்துல இந்த வருஷத்துல இன்னைக்கு தான் முத முதல் நாடகத்துக்கு வந்தேன் கூட அத்தை கிட்ட பவுடர் தொட்டு வச்சுக்கிட்டு தான் வெளியில வந்தேன். அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அத்தையார் அவர்களுக்கும் அன்பு மகன் அவர்களுக்கும் நன்றி, நன்றிகள், வணக்கம்.